வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ஐந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் பனிரெண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசிபலன், தின ராசிபலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிக்கிறார். சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும் துவாதசி திதி காலை எட்டு மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறமேல் திரியோதசி திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மக நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷம், பிரதோஷ வழிபாடு பெரிய பரிகாரமாக இருக்கும். சிவபெருமானினுடைய நாமத்தை நூற்றி எட்டு முறை காதுகளால் கேட்கறதும், சிவ ஆலயங்கள் வீட்டு அருகாமையில் இருந்ததுன்னா அவரை மூன்று முறை மெதுவாகவும் நிதானமாகவும் பிரதானமாகவும் வலம் வருவதும், வில்வம் திருநீறு போன்ற பொருட்கள் கொண்டு அவரை பிரார்த்தனை செய்வது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்திற்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? இந்த மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்னவனே பெரியவனே இந்த அங்கே இங்கே அப்படின்னு என்ன கத்தி கூப்பிட்டாலும் இவங்க காதில் விழுவ மாட்டேங்குது. எத்தனை தடவை ஃபோன் அடித்தாலும் எடுத்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த ஃபோன் அடித்தா எடுத்து பதில் சொல்லக்கூடாதுன்னு ஒரு கொள்கையாகவே வச்சிட்டு இருக்கிறாங்க. நமக்கெல்லாம் ஒரு ரெஸ்பெக்ட் இல்லையோ அப்படின்னு இல்லை, நமக்கெல்லாம் இல்லை, உங்களுக்கெல்லாம் மேஷராசி நேயர்களே ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாமல் இருக்குல்ல. இன்றைக்கி அந்த ரெஸ்பெக்ட் இல்லாத தருணங்கள் இருக்கும். நான் திணையை பிடிச்சி நடக்கிறப்ப இவன்லாம் என்னைய பிடிச்சி நடந்தான், இவன்லாம் இன்னைக்கு பேசி கேட்குற அளவில் நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு பதட்டம் நிச்சயம் இருக்கும். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கன்னு தலையாட்ட வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. சந்திரன் உங்கள் ராசிக்கு வர வரைக்கும் கொஞ்சம் நடிச்சு தான் ஆகணும். அடங்கப்பா நடிக்க மாட்டீங்களான்னு நடிகன் என்றும் மாறியாச்சு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, ஆதாயம் காணக்கூடிய தருணம். போதும்பா, இத்தோட நிப்பாட்டிக்குவோம். அந்த பக்கம் இருக்கிறது உனக்கு, இந்த பக்கம் இருக்கிறது எனக்கு, வந்த வரைக்கும் சரி, சகவாசமே வேணாம் போதும் அப்படின்னு போயிட்டு வாங்கன்னு சொல்ல வேண்டிய தருணம். எதிரிய போயிட்டு வாங்கன்னு சொல்ல வேண்டிய ஒரு தருணம். எதிர் எதிர்ப்புக்கும் துரோகத்துக்கும் நெத்தி அடிச்சு நெத்தியில் அடித்த மாதிரி பதில் சொல்ல வேண்டிய அமைப்பு இன்றைக்கி ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. உங்கள் கை ஓங்கி தான் இருக்கும். எடுக்கின்ற முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். உங்களுடைய யூகங்கள், உங்களுடைய யோசனைகள் பெரிய அளவுக்கு பலம் கொடுக்கும். ஒன்றே ஒன்று, சமாதானமாக பேசணும். ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, தேங்க்யூங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்தணும். வாழைப்பழத்தில் ஊசி குத்துன மாதிரி குத்தணும். டப்பு டப்புன்னு போகக்கூடாது. பூ பறிக்கணும்னா என்ன பண்ணணும்? பத்து விரலையும் தண்ணியில் நினச்சிட்டு போகணும். அழகாக பூக்களை கிள்ளலாம், ரத்தம் வராமல் பூக்களை கிள்ளலாம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அறக்க பறக்க டென்ஷன் டென்ஷன் ஒரே டென்ஷன், டெட்லைன் டெட்லைன், சோ டயத்துக்குள்ளே டயத்துக்குள்ளே அப்படின்னு இந்த டயம் வேஸ்ட் ஆகுது, டயம் பத்தலை, நேரம் கெட்ட நேரம்னு சொல்கிற தருணம் மிதுனராசி நேர்களுக்கு இருக்கும். மன உளைச்சல், ஒரே யோசனை, தூக்கம், அப்படியே sir Karthi sir Karthi sir, இந்த மனசு அப்படியே கியாமியா கியாமியா கியாமியான்னு மார்க்கெட் உள்ள நுழைஞ்ச மாதிரியே இருக்குது. நீங்கள் வே நான் வேறு மார்க்கெட்லாம் சொல்லலை, இது பொதுவாக சத்தமாக போ சத்தம் போடுற மார்க்கெட்டு. காது ரெண்டும் ஜவ்வு கிளிய வேண்டிய அளவுக்கு சத்தம் ஜாஸ்தி இருக்கும். இந்த குழந்தைகள் கத்துற சப்தம் பெரிய அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான ஒரு நாளாக இன்றைக்கி சந்திரன் காணப்படுறார். இந்த ஸ்தானம் சந்திரனுக்கு ஃபேவரான ஸ்தானமாக கிடையாது. கொஞ்சம் மனப்பதட்டம், பயம், பே அப்படின்னு கொஞ்சம் ஒதுங்க வேண்டிய தருணங்கள், காது ரெண்டையும் மூடிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். சில வண்டியோட சவுண்டு, சில வண்டியோட ஹாரன் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். எதுக்கு இப்படி சவுண்ட் அடிக்கிறாங்க, எதுக்கு இப்படி சவுண்டு போடுறாங்க, நாய்ஸ் பொல்யூஷன் அப்படின்னு சொல்கிற தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் டீசெண்டாக நாய்ஸ் பொல்யூஷன் சொல்லிடுவோமே. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா ஏன் மரியாதை குறையக்கூடாது, மரியாதை இல்லாமல் பேசினா நடக்கிறது வேறு, எனக்கு கெட்ட கோபம் வந்துடும் அப்படின்னு கோபம் வந்துரும்னு சொல்கிற தருணங்கள். சண்டைக்கு வரியா சுண்டக்கா மகனேன்னு கேட்க வேண்டிய நிலை கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்புறம் இந்த சண்டையில் கிளியாத சட்டை ஏது அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். பஞ்சாயத்தெல்லாம் வேண்டாம், பிரச்சனை வேண்டாம், நாம் ஒதுங்கிடுவோம், நாம் ஒதுங்கி போயிடுவோம். நமக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல, நம்ம பேருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, எல்லாரும் நம்மளை பார்த்து அதுக்கப்புறம் கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க, வம்பு கலாட்டாக்களை ஆரம்பிச்சிடுவாங்க. வாத விவாதங்கள் வேண்டாம், வம்பு கலாட்டாக்கள் வேண்டாம், சட்டம் சமூகம் காவல் வம்பு வழக்கு பஞ்சாயத்துலலாம் ப்ளீஸ் சாரி, பொலைட்னஸ் பொலைட்னஸ். அந்த பொலைட்னஸ் உங்களுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக உண்டு. கை கொடுக்கும் கை இணைந்த கைகள். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஆமாம் சார், ஒரே கரை, சோ கரை இல்லை குறை, குறை பேசுவாங்க, விமர்சனம் செய்வாங்க, கேலி கிண்டல் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஏமாற்றி உங்ககிட்டேருந்து பத்து ரூபா எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க. கொடுத்துடவே கொடுத்துட, நாங்களாவது எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கறதாவது எண்ணி எண்ணில செலவு பண்ணுவோம், எண்ணி எண்ணியில் வரவு செலவு பார்ப்போம், எண்ணி எண்ணியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு. இந்த கூகுள் பே பரிவர்த்தனைகள், ஃபோன்பே பரிவர்த்தனைகள், ஆன்லைன் பரிவர்த்தனைகள் கொஞ்சம் சங்கடம் தரும், கஷ்டங்கள் தரும். ஆமாம் சார், ஆமாம் சார், ஒரே டிஜிட்டல் டிஜிட்டலுங்கிறாங்க. அப்புறம் என்ன பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுத்தா என்ன பெரிய டிஜிட்டல், எதுக்கு நாங்கள் அந்த டிஜிட்டல்? சில்லற தட்டுப்பாடே இந்த இது வந்ததுக்கப்புறம் தான் தீந்துருக்கு. சில்லற தட்டுப்பாடோடு போகிறாங்களே சார் அப்படின்னு இந்த சில்லறைக்காக தட்டுப்பாடு கேட்க வேண்டிய தருணங்கள். பேமெண்ட்டு கையில் கேஷாக கொடுத்துருங்க, ஆன்லைன்லாம் வேணாம், கூகுள் பேலாம் வேணாம், இந்த அதெல்லாம் வேண்டாம் இதெல்லாம் வேண்டான்னு ஒதுங்க வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். பண பரிவர்த்தனைகள் சங்கடம் தரும். கொஞ்சம் பணத்தை ஒழிச்சு மறைச்சு வாங்க வேண்டிய தருணங்கள். ஒழிச்சு மறைச்சு அடங்கப்பா ஒழிச்சு மறைக்க மாட்டீங்களான்னு சில வரவு செலவுலாம் குடும்ப உறவுகளுக்கு செய்யாமல் தெரியாமல் செய்ய வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு வரும். நல்லது பண்ணுறதுன்னா தப்பு இல்லை, ஆனால் கொஞ்சம் மறைச்சு செய்யணும்ல. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸாக இருந்துடுங்க. முடியாதுன்னா முடியாதுன்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லிவிடுங்க. இந்த வளவலை கொலை கொலை, இந்த எண்ணெய் தடவுன மாதிரி, இந்த வெண்ணெய் தடவுன மாதிரி, ஆஹ் அந்த பேச்செல்லாம் வேலைக்கு ஆகாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு டக்குன்னு சொல்லுங்கள். காரியம் நடக்குமா நடக்காதா, ஆகுமா ஆகாதா? இந்த குழப்புற வேலை வேணாம், இந்த மழுப்புற வேலை வேணாம், இந்த அலைச்சல் வேண்டாம், நமக்கு இதெல்லாம் ஆகாது, தெளிவாக சொல்லிவிடுங்க. எங்களுக்கு இதெல்லாம் வராது அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். மாட்டிக்கிட்டனே மாட்டிக்கிட்டனே, பணம் பத்தலை பத்தலை, உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லா ராசி நேயர்களுக்குமே பணம் பத்த மாட்டேங்குது தான். இருக்கிறத வச்சுட்டு எப்படி சமாளிக்கிறது, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்கிற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு. கோவில் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, தெய்வ பக்தி கை கொடுப்பதற்கான தருணம் இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் எதிர்ப்பு ஜாஸ்தி இருக்கும். அவ்வளோ ஈஸியெல்லாம் இன்றைக்கி யாரையும் நீங்கள் பேசி ஒத்துக்க வைக்க முடியாது. ஆமாம் சார் ஆமாம் சார் பேசுறதுக்குள்ளே தொண்டை தண்ணியே போயிடுச்சு அப்படின்னு ரண ருண ரோகம். அப்போ என்ன அர்த்தம்னா தலை வலிக்குது, காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதை. ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறதுங்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு தான் இருக்கும். இந்த ஜில்லுன்னு இருக்கிறத உங்களை யார் சாப்பிட சொன்னது? இந்த மோர், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, ஐஸ் கட்டி போட்ட கரும்புச்சாறு, ஆமாம் சார் ஆமாம் சார் தெரியாமல் சாப்பிட்டு விட்டேன். இந்த எலுமிச்சம்பழச்சாறு, பழச்சாறு டக்குன்னு த்ரோட்டை அட்டாக் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்கிற தருணம். இந்த அட்டாக் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒற்றை தலைவலி, சைனஸ், சார் ஒரு பக்கமாகவே தலை பாரமாக இருக்குது, தலை சுத்தலாக இருக்குது, சாஞ்சா தலை சுற்றுது அப்படின்னு சொல்கிற தருணம் துலாம் ராசி நேயர்களுக்கு. உடலில் இருக்கிற பலம் உங்களுக்கு கால்களில் கிடையாது. கால் பாகம் வலிக்கும், மூட்டு, ஜாயிண்ட் இதெல்லாம் இடித்து கொள்ளக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த நகம் ஒரு பக்கமாக வளர்றது கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதை பார்த்து அளவாக சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கப்புறமா அதை கட் பண்ணுறது நன்மை தரும். நீங்களாக உங்கள் இஷ்டத்துக்கு எதுவும் விளையாட விளையாடிடாதீங்க. சின்ன ஒரு இடத்துல எங்கேயாவது கிழிச்சிக்கிட்டீங்க இல்லை இடி இடிபட்டுக்கிட்டீங்கன்னா கூட ரத்தம் வர வேண்டிய அமைப்பு கூட இன்றைக்கி துலா துலாம் ராசிக்காக இருக்கும். சார் ரத்த காயம் ஏற்ப இல்லை, ரத்த காயம் இல்லை, ரத்த கட்டு எங்கேயாவது இடிச்சுக்கிறது, லேசாக கவனமின்மைங்கிறது இருந்துச்சுன்னா கஷ்டம். வாகனங்களில் மிகுந்த கவனம் வேணும். அதே மாதிரி இரும்பு பொருட்கள், கத்தி, கபடா, நெருப்பு பொருட்கள் கையாளும் போது மிகுந்த கவனம் வேணும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நடைப்பயணம் தான், இந்த இந்த கிட்டத்தில் தான், இந்த இங்கே தான், இந்த யூனிஃபார்ம் போட்ட நடைப்பயணம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா, சார் இது என்ன பக்தி சார், என்னவோ ஊர் ஊராக கிளம்பி போகிறாங்க, சார சாரையாக கோவில் போகிறாங்க, கோவிலில் போனால் இவங்க யூனிஃபார்ம் தான் சார் ஜாஸ்தி இருக்குது, இன்னும் அந்த கலருக்கெல்லாம் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிற மன தடுமாற்றம் விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்துடும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம், காற்று சாமரம் வீச வேண்டிய அமைப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பிள்ளைகள்கிட்ட இருக்க கோபதாபங்கள் மறையும், குடும்பத்தில் அந்யூன்யங்கள் அதிகரிக்கிறதுக்கான ஒரு தருணம். அதே மாதிரி இந்த பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறது வெற்றி தரக்கூடிய ஸ்தானமாக விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. உங்களுடைய பஞ்சமெல்லாம் பஞ்சா பறந்து போயிட்டுனா பார்த்துங்களேன், அப்போ மாத கடைசியினுடைய இறுக்கம், பற்றாக்குறைகள் இருக்கவே இருக்காது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் நானும் ஊருக்கு தான் போகணும், நானும் ட்ராவல் தான், திடீர் பிரயாணம், திடீர் ட்ராவல், வாங்க எல்லாரும் சேர்ந்து போகலாம். ஆஹா, இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களா, எய்த்த வீட்டுக்காரங்களா, சொந்தக்காரங்களா, பந்தக்காரங்களா, யார் கூப்பிட போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு கூப்பிட போகிறது தெரியாமல் இருக்க வேண்டிய அமைப்பு. கோவிலுக்கு சேர்ந்து போகலாமா, வந்துடுறீங்களா, வாங்களேன் போயிட்டு வந்துடுவோம் எல்லாரும் அப்படின்னு எல்லாரும் பிரசாதங்கள் உங்களை தேடி வர வேண்டிய தருணம். ஆமாம் சார், ஆமாம் சார், காலையிலேயே புளியோதரை வந்துடுது, லெமன் சாதம் வந்துடுது, சாம்பார் சாதம் வந்துடுச்சு, கோவிலில் இருக்க தயிர் சாதம் பிரசாதம், சக்கரை பொங்கல் பிரசாதம், நிவேதனம் தேடி வர வேண்டிய தருணங்கள். இந்த தேங்காய் மூடி, வெத்தலை பாக்கு, பூ போன இதெல்லாம் பார்த்தாலே ஒரு மகிழ்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி திருவிழாக்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், விசேஷங்கள், அன்னதானங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. எடுத்த காரியம் ஒன்னொன்னுலையும் வெற்றி காண வேண்டிய ஒரு திருநாளாக அமைய வேண்டிய ஒரு நிலை. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், தாய் மாமனுடைய சொந்தங்கள், தாய்மொழி பேசுபவர்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அட கிட்டத்தில் தான், இந்த இங்கே தான், அந்த பக்கத்தில் தான் சேர்ந்து போயிடுவோம் அப்படின்னு எதுக்கு தனியாக வண்டி எடுத்துக்கிட்டு சேர்ந்தே போவோம், சேர்ந்தே வருவோம், சேர்ந்தே செய்வோம் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் உங்களுக்காக உண்டு. கண்கள் விரிந்து பிரயாணத்தை எதிர்நோக்க வேண்டிய திடீர் பிரயாணம், திடீர் சந்திப்பு, திடீர் அறிமுகம், திடீர் அழைப்பிதழ் தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் முட்டி வலிக்குது சார், மூட்டு வலிக்குது சார், ஜாயிண்ட் வலிக்குது சார், இந்த ரொம்ப கொஞ்சம் அப்ஸ்டர்ஸு டவுன்ஸ்டர்ஸு ஏறி இறங்கிட்டனோ, மூச்சு வாங்குது, லக்கேஜை தூக்க முடியல, பையை தூக்க முடியல, இந்த அதை தூக்க முடியல, இதை தூக்க முடியல அப்படின்னு கொஞ்சம் உடல் அசதி, உடல் அயர்வு, உடல் சோர்வு அப்படிங்கிறது. ஆனால் உங்கள் மனசு சோர்வடையவே அடையாது, உற்சாகம் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். புது புது விஷயங்கள் செய்துகிட்டே தான் இருப்பீங்க. அன்கம்ஃபர்டபுள் ஜோன்லேயும் போய் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கி இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். மன உளைச்சல் இருக்கும், அலைச்சல் இருக்கும், தூக்கமின்மை பெருசாக இருக்கும். காரியத்தில் கண்ணா இருப்பான் சார், கருத்து கந்தசாமின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா மகர ராசி நேயர்களே காரியம் பெருசு. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணே அப்படின்னு சொன்ன மாதிரி என்ன கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணா இருக்கணும். கடைசியில் பேமெண்ட்டு கரெக்டாக இருக்கா, அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா சொல்கிறது தான் செய்வேன், செய்கிறது தான் சொல்வேன், நான் உண்மையைத்தான் பேசுவேன், நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் இதை பண்ணலை. ஆனால் உங்களை நிற்க வச்சு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. நீங்களும் எவ்வளோ மேக்சிமம் முடியுதோ பொறுமையாக தான் பதில் சொல்கிறீங்க. ஆனால் அடுத்தவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. கேலி, கிண்டல், விமர்சனம், நக்கல், நையாண்டி தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குடும்பத்தில் நல்ல பேர் எடுக்கணுங்கிறது எனக்கு தெரியுது, ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியலையே. மாமன் மைத்துனன் கிட்ட இருந்து வருத்தப்படக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். சித்தப்பா பெரியப்பா வழி உறவுகள், பங்காளி வரி வழி உறவுகள் கொஞ்சம் கொஞ்சம் மனக்கசப்பு கொடுக்கக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் நம்பிக்கை, நாணயம், கைராசி, தெய்வ பக்தி உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். சார் நான் எஃபர்ட் போடுறத போட்டுக்கிட்டே தான் இருப்பேன், நான் செய்கிறத செய்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக நிறைய உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணும். இந்த சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படின்ன மாதிரி புறப்பட்டுச்சு சார் நம்ம சிங்கம் அப்படின்னு களமிறங்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி எதிரிக்கு நண்பன், எதிரிக்கு எதிரியாகவும், நண்பனுக்கு நண்பனாகவும், உறவுக்கு உறவாகவும், குழந்தைகளுக்கு குழந்தைகளாகவும் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் ஜெயமாகும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை உண்மை உழைப்பு. இந்த தேங்காயை உடைச்ச மாதிரி பட்டுன்னு பேசுறீங்க பார்த்தீங்களா, அதுதாங்க உங்களோட பெரிய அட்வான்டேஜ். இந்த இந்த நைஸாலாம் அதெல்லாம் வேண்டாம், ஓப்பனாக பேச எதாக இருந்தாலும் என்ன பயம் அப்போ அப்படின்னு பயத்துக்கே பயம் காட்ட வேண்டிய தருணங்கள் உங்களுக்கும் உண்டு. எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது உண்டு. சந்திரன் உங்கள் ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறாருங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அனைத்து காரியங்களும் ஜெயமாக வேண்டிய அமைப்பு. ஃபுட்டு, ட்ராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தரும். அதே மாதிரி உணவுக்கு பஞ்சனை அப்படிங்கிறது இருக்காது. நீ இருக்கும் வேலையிலே அப்படின்னு வேளா வேலைக்கு உணவு, சூப்பில் ஆரம்பித்து ஸ்மூதி வரைக்கும் கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடியே முடியக்கூடிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனத்தில் பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.